Hold on, கதர் சட்டைகளுக்குள்ள இப்போ ஒரு பெரிய நடுக்கம். த காங்கிரஸ் கிரைசிஸ். அவார்டு ஊர் எம்பி மாணிக்கம் தாகூர் மற்றும் கரூர் சிங்கம் ஜோதிமணி தவேகாவுக்கு தாவ போறாங்களா? Vijay's T V K is the new destination? இதோ அந்த அதிரடி பொலிட்டிக்கல் ரிப்போர்ட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் யாஷ். தமிழக காங்கிரஸ் கட்சியில இப்போ ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதிகார பகிர்வு, பவர் ஷேரிங் விவகாரத்துல திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில முட்டிக்கிட்டு நிக்கிற இந்த நேரத்துல சில முக்கிய எம்பிக்கள் தவெக தலைவர் Vijay பக்கம் சாயப் போறதா வர்ற தகவல் அறிவாலயத்தையே அதிர வச்சிருக்கு. Will Congress split for T V K? Let's break this story. The power sharing conflict. ஏன் இப்போ இந்த திடீர் சலசலப்பு? த ட்ரிகர்: விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர். அவார்டு எம்பி மாணிக்கம் தாகூர் சமீபத்துல தமிழ்நாட்டுல இனி கூட்டணி ஆட்சி தான் வரணும்னு ஓப்பனா பேசி திமுகவை அப்செட் பண்ணாரு. திமுகவோட நோ கூட்டணி ஆட்சி பாலிசி காங்கிரஸ் எம்பிக்கள் பலரையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. த TVK லிங்க். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் Vijay தரப்பிலிருந்து சில காங்கிரஸ் புள்ளிகளுக்கு ரகசிய தூது போயிருக்கிறதா ஒரு தகவல் கசியுது. குறிப்பா Vijay யோட ஜனநாயகன் பட சென்சார் பிரச்சனைக்கு RahulGandhi குரல் கொடுத்ததுல இருந்தே TVK மற்றும் காங்கிரஸ் இடையில ஒரு ஃப்ரெண்ட்லி வைப் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. த கரூர் கனெக்ஷன். கரூர் எம்பி ஜோதிமணியும் Vijay ஒன்னும் எங்களுக்கு தெரியாதவர் இல்லைன்னு பேசி யூகங்களை கிளப்பி விட்டிருக்காங்க. Is it a pressure tactic or a real shift? Fear in Sathyamurthy Bhavan. Virudhunagar M P மட்டும் இல்ல, அவருடன் சேர்த்து இன்னும் இரண்டு எம்பிக்கள் மற்றும் சில முன்னாள் எம்எல்ஏக்களும் Vijay பக்கம் தாவ தயாராயிருக்காங்களாம். த லாஜிக்: திமுக கூட்டணியில இருந்தா வெறும் இருபது சீட்டு தான் கிடைக்கும். ஆனா Vijay யோட சேர்ந்தா கூட்டணி ஆட்சி மற்றும் அமைச்சரவையில பங்கு கிடைக்கும்னு அவங்க கணக்கு போடுறாங்க. டெல்லிஸ் டிலமா. RahulGandhi மற்றும் மல்லிகார்ஜுனா கார்கே முன்னிலையில நடந்த ஆலோசனை கூட்டத்துல திமுகவை பகைச்சிக்காதீங்கன்னு அட்வைஸ் பண்ணாலும், லோக்கல் எம்பிக்கள் இப்போ தங்களது தனிப்பட்ட எதிர்காலத்துக்காக ஆபரேஷன் Vijay ல இறங்கிட்டாங்க. The hand is trembling. Today's other big beats. ஒரு பக்கம் ஓபிஎஸ் அணியிலிருந்து வைத்திலிங்கம் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிட்டு திமுகவுக்கு தாவர பரபரப்பு. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில பங்காளி பாசத்தை காட்டுறாரு. ஆனா டாப் லெவல் பரபரப்பு என்னவோ காங்கிரஸ் கோட்டையில விழுந்துகிட்டு இருக்கிற இந்த விரிசல் தான். The twenty twenty six battle is becoming a multi starrer. Manickam Tagore மற்றும் ஜோதிமணி தவேகாவுக்கு போவாங்களா, இல்ல இது சீட் பேரம் பேசுறதுக்கான ஒரு டிராமாவா? ஒவ்வொரு ஹை வோல்டேஜ் பொலிட்டிக்கல் லீக்கையும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சிக்க எங்களோட ஸ்டே டியூன்ட். உண்மையை லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Yash signing off. Keep watching. Bye bye.